மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேர்த்து விறுவிறுக்க பாருங்கள், வேர்வை சிந்தி நான் வீடியோ போடுறேன். Hi friends, welcome to social team Padhu channel. ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து குக்கிங் வீடியோ போட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த ஸ்டாண்ட் வந்து செல்ஃபி ஸ்டாண்ட் வந்து இதுவாகிடுது. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வாங்கினா எனக்கு செட்டே ஆகலை. அது இல்லாமல் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்தது, அதனால் வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான வீடியோ போட போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டீஸ்க்கு வந்து ஈவினிங் வீட்டுக்கு வந்த உடனே school முடித்து வீட்டுக்கு வந்த அந்த பசங்களுக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் அப்படின்ற பேரில் வந்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, முறுக்கு, சமோசா, வடை, தட்டை, அப்புறம் அந்த குழந்தைங்க சாப்பிட்ற அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் கொடுக்குறோம். ஆனால் அப்படியெல்லாம் தராமல் சிம்பிளாக அதே நேரத்தில் கொஞ்சம் பசங்க பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்மளாம் என்ன சாப்பிட்டு வளர்ந்தோமோ அதை தான் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா எனக்கு. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் இதை சாப்பிட்ட உடனே நைட்டு பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, டின்னர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து லைட்டாக சாப்பிட்ற மாதிரி நம்ம என்னெல்லாம் சாப்பிட்டோமோ அதை தான் இப்போ நான் ஸ்நாக்ஸாக வந்து school விட்டு வர குழந்தைகளுக்கு தரப்போகிறேன். வாங்க, எதெல்லாம் நான் ஸ்நாக்ஸாக தரேன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வர குழந்தைகளுக்கு வேர்க்கடலை. இது வந்து பச்சை வேர்க்கடலை நம்ம வந்து அவைலபிள் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இதை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு கொடுக்கலாம். இதான் ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ். இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. வறுத்து சாப்பிட்றத விட இதை வேக வச்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. வாங்க, இதை நம்ம வேக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இதை தட்டு போட்டு மூடிடலாம். சாலிடாக ஒரு 20 மினிட்ஸ் ஆகும், வெந்துடும். நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு 6 to 7 sound விட்டுக்கலாம், சூப்பராக வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஸ்நாக்ஸ் என்ன நான் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ. இது வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியான விஷயம். இதை நம்ம வேக வச்சும் கொடுக்கலாம், சுட்டும் கொடுக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ரெண்டுமே காமிக்கிறேன். முதல்ல வேக வச்சுக்கலாம். இந்த குக்கரில் போட்டு நம்ம அவங்கவுங்க குக்கரினுடைய இதை வச்சு, எனக்கு 4 சவுண்டு வைப்பேன் சின்ன குக்கரில். நீங்கள் உங்களுக்கு எப்படியோ, இல்லைன்னா பாத்திரத்தில் அப்படியே டேரெக்டாகவும் நம்ம வேக வச்சுக்கலாம். இது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ், பசங்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நறுக்கிண்டாச்சு. வாங்க, இதை வந்து நம்ம வேக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டுக்கலாம். 4 சவுண்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பீஸை மட்டும், இதை மட்டும் நான் உங்களுக்கு வந்து சுட்டு காமிக்கிறேன். ஏன்னா சுட்டு சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இதை வந்து நம்ம அடுப்பு இருந்ததுன்னா அடுப்பில் போட்டு எடுக்கலாம். இப்போ அடுப்பு கிடையாது, நம்ம கேஸ்லேயே தான் சுட போகிறோம். வாங்க பாருங்கள், சுட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் விறகு அடுப்பு இருந்ததுன்னா விறகு அடுப்பில் அந்த கறி தணல்லாம் கொஞ்சம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதில் இதை போட்டு நம்ம சாப்பிடலாம். சுட்டுட்டு காமிக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு நான் குக்கரில் வந்து வேக வச்சுட்ருக்கேன், அது போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வேக வச்சுட்ருக்கேன். அடுத்த ஒரு சிம்பிளான ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வரும்போதே பசின்னு தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயம். நல்ல அவல் வாங்கிக்கோங்க. எந்த மாதிரி கெட்டி அவலாக இருந்தாலும் சரி, எந்த அவலாக இருந்தாலும் சரி. எனக்கு வெள்ளிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. சுடுறோம் இல்லைங்களா? நல்ல ஒரு 2 ஸ்பூன் அவலை இப்படி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. பசங்களுக்காக தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பால் விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி இதை கலந்து விடுங்க. அவங்க வந்த உடனே இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த பால், அவல், நாட்டு சக்கரை, இந்த லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த கண்டென்ஸ்டு மில்க் இருக்குல்ல, அந்த ஒரு டேஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ். வந்த உடனே இதை போட்டு கொடுத்துடலாம். பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நம்மளாம் இதை சாப்பிட்ருக்கோம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. சரிங்களா? Super friends. Friends, இந்த பாருங்க, நல்லா சுட்டுட்ருக்கேன். 10 நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது சுடுறதுக்கு, ஏன்னா கேஸ் அப்படிங்கிறதுனால சிம்மில் வச்சு தான் பண்ணுறேன். ஹையில் வச்சிங்கன்னா தோலெல்லாம் தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து உங்களுக்கு வேகாது. அதனால் சிம்மில் வச்சே நம்ம வந்து இதை சூடு பண்ணலாம். வேக வச்சதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அடுத்த ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாம். இது வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து வழியிலேயே உங்களை கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து வீட்டில் வந்து இதை பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லது. பொரி கடையில் விற்கும், அதை வாங்கிக்கோங்க. பொரி போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. துளி ஆனியன் போட்டுக்கோங்க. ஓம்படி இருந்து அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. பசங்க இது விரும்பி சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி, புதினா இன்னும் கூட கட் பண்ணி போடுங்க, ஏன்னா அதுங்க ஒதுக்கி வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ் விடுறேன். உங்கள் பசங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சில்லி, க்ரீன் சில்லியோ இல்லை ரெட் சில்லியோ எதை வேணாலும் நீங்கள் இதில் விடலாம். சாட் மசாலா இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. லெமன் கொஞ்சம் புழிஞ்சிக்கோங்க. கொஞ்சோண்டு சுகர் போட்டுக்கோங்க. பசங்க காரம் சாப்பிடுவாங்கன்னா பெப்பர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்களா, ஒரு சூப்பரான பேல்பூரி. இது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு. அடுத்து வந்து சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை முதல்லயே எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி இதுதான் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இது இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் 4 to 5 hours ஊறணும். நீங்கள் லஞ்சிலேயே வந்து இதை ஊற வச்சிட்டிங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு அவங்க வரும்போது, 5 மணிக்கு வரும்போது நல்லா ஊறி இருக்கும். இது கூட நம்ம வந்து கொஞ்சோண்டு பெப்பர் இல்லை சால்ட்டு, சாட் மசாலா, இது கூட ஆனியன் இதெல்லாம் போட்டு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு. இதை நிறைய பேர் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆனால் இதை யாருமே செஞ்சு கொடுக்கறதில்ல அந்த அளவுக்கு. ஸோ இதை ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக நம்ம வந்து ஈவினிங் பசங்களுக்கு கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்களா, நல்லா சுட்டு வச்சுருக்கேன் சக்கரவள்ளி கிழங்கு. இதை வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து தோலை சூடாக இருக்குது, தோலை நம்ம உரிச்சிட்டு பசங்களுக்கு கொடுத்தோன்னா சரி டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இதை வந்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி அவங்க முன்னாடியே தோலை உரிங்க. அவங்களுக்கு இது என்னமோ புதுசாக ஒரு டிஷ் மாதிரி ஒரு ஆசையோட இதை சாப்பிட வருவாங்க. உடம்புக்கும் நல்லது, பசங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சாச்சு. இதை நல்லா தோல் உரித்து இதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி இது மேலே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை தூவி கொடுத்தீங்கன்னா பசங்க இதையும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா இதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் பெப்பர் தூவலாம், சாட் மசாலா என்ன வேணாலும் இதில் நம்ம வந்து பண்ணலாம். இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸு. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இது ஒரு ஸ்நாக்ஸ். இது வந்து நம்ம புழுங்கலரிசி சாப்பாட்டுக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த புழுங்கலரிசி இதை வந்து நல்லா பொரியரிசி மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். வாங்க, இந்த மாதிரி ஒரு கடாயில் இதை வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தெரியும் பொரியரிசி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்ச நேரம் ஆற விடலாம். இதுவும் வந்து ரொம்ப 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 ஹெல்தியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. ட்ரெடிஷ்னல், நம்ம காலத்துலலாம் இதை சாப்பிட்ருக்கோம். ரொம்ப ஹெல்தியானது, ஒன்றுமே இல்லை. இதை நல்லா பொடிச்சிக்கிட்டு இது கூட வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டு நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். நெய் கொஞ்சம் விட்டு பிடிச்சி கொடுத்தோன்னா பசங்களுக்கு ஹெல்தி, உடம்புக்கும் நல்லது. இது கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, வேர்க்கடலை நல்லா வெந்துடுச்சு. இதை இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு, இந்த கொட்டாங்குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, கொட்டாங்குச்சியில் கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். பசங்க வந்து வித்தியாசமாக இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடுவாங்க. இல்லை என்ன அப்படின்னா நீங்கள் வந்து இதை உரிக்காதீங்க, அவங்களே இதை எடுத்து இந்த மாதிரி இப்படி தோல் உரிக்க சொல்லுங்கள். அப்படி உரிக்கும் போது இதில் அந்த ஜூஸ் வரும், அந்த தண்ணி உள்ளே போய் இறங்கியிருக்கும். அதை வந்து அவங்கள இப்படியே சாப்பிட சொல்லுங்கள். அந்த மாதிரி சாப்பிட்டா உங்களுக்கு வந்து பசங்களுக்கு இது ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸாக மாறும். இது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இதில் நம்ம போட்டுக்கலாம்.
மிக்சியில் ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். துளி வெல்லத்தை இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு. நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணாலும் ஓகே, வெல்லம் போட்டாலும் ஓகே. இப்போ இது கூட நீங்கள் வந்து முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, பாதாம், உங்களுக்கு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதை பொடிச்சிக்கலாம். இதில் நம்ம வந்து நெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா கொஞ்சோண்டு. இதை நல்லா இந்த மாதிரி நெய் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துடலாம். இப்படி குட்டி குட்டி உருண்டை மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சி கொடுத்தா கூட பசங்க வந்து ரொம்ப விரும்பி இந்த உருண்டையை லடக்கு லடக்குன்னு ஒரு 4 உருண்டை எடுத்து வாயில் போட்டுப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பசங்களுக்கு. நீங்கள் இதை கூட வந்து ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸை பொரியரிசி நம்ம கலந்து போட்டு தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு. அடுத்த ஒரு ட்ரெடிஷ்னலான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம விரும்பி சாப்பிட்டது தான். ஆனால் பசங்களுக்கு இப்போ வந்து இதை நம்ம சொல்லியே கொடுக்கல. சட்னி அரைக்கிறதுக்கு மட்டும்தான் தேங்காய்ன்றதை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆனால் நம்ம காலங்களில் இந்த தேங்காவை நம்ம வெல்லம் போட்டு சாப்பிடுவோம். தேங்காய் உடைச்சாங்கனாவே தேங்காய் பத்தை வெல்லம் வச்சு கொடுப்பாங்க. இது ஒரு ஸ்நாக்ஸாகவே நம்ம சாப்பிடுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து சாயந்தரம் school விட்டு வந்த குழந்தைக்கு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி தேங்காவை நல்லா துருவிக்கோங்க. இந்த நார்லாம் இல்லாமல் துருவிக்கோங்க. சூப்பராக இப்படி துருவிட்டு உங்கள் குழந்தைக்கு வந்து ஒயிட் சுகர் பிடிக்கும் அப்படின்னா இதில் ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர் போட்டுக்கோங்க. இல்லை கலர்ஃபுல்லாக என் குழந்தை சாப்பிடும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க இதில். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு வந்து கலந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து ஒரு சூப்பரான ஒரு school முடித்து வந்த உடனே பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸையும் நம்ம வந்து பசங்களுக்கு தரலாம். தேங்காய் சர்க்கரைன்னே பேர் இதுக்கு. எங்கள் ஐஷுவோட ஃபேவரட் இந்த தேங்காய் சர்க்கரை. வாங்க இன்னும் ஒரு அடுத்த ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஒரு ஒரு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு 4 முந்திரி, ஒரு 4 பாதாம், கிரேப்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒயிட் சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கோங்க. ஆனால் இதுக்கு வந்து ஒயிட் சுகர் இருந்தால் கலர்ஃபுல்லாக இருக்கும், பசங்களை அட்ராக்ட் பண்ண முடியும். அதனால் ஒயிட் சுகர் வந்து சும்மா கொஞ்சோண்டு நானும் போட்டேன்னு போட்டுக்கோங்க. நான் டப்பாவில் கொட்டணும், பொடிச்சிக்கலாம். இதை அப்படியே ஒரு பவுலில் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விட்டுக்கலாம்.
நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து இந்த பொட்டுக்கடலை உருண்டை எல்லாம் போட்டிருக்கேன். பேரிச்சம்பழ உருண்டை, ராகி உருண்டை எல்லாமே போட்டிருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு ஸ்நாக்ஸ் சொல்லி தரணுன்றதுனால நம்ம பேரிச்சம்பழத்தை கூட இதே மாதிரி எல்லா நட்ஸையும் போட்டு பேரிச்சம்பழத்தையும் போட்டு நம்ம இந்த மாதிரி உருண்டை மாதிரி பண்ணி தரலாம். ஆக்சுவலாக வியூ வருது வரல அது செகண்டரி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பசங்களுக்கு வந்து நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும் அப்படின்றதுனால தான் நான் இன்றைக்கி வந்து இந்த கான்செப்ட் எடுத்தேன். ஏன்னா இப்போது சம்மர் வீட்டில் இருப்பாங்க பசங்க, அவங்களுக்கு வந்து பிடிச்சதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாமே 10 நிமிஷம்தான் ஆகும். நம்ம எல்லா பொருளையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து பண்ணலாம். நம்ம வந்து ப்ரீ பிளான் பண்ணலாம். இத்தனைக்கும் நம்ம ஒர்க்கிங் உமனாக இருந்தால் பசங்களோடய வந்துட்டு அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த வேலையை நம்ம பண்ணிடலாம். இங்கே பாருங்களா, இந்த மாதிரி நம்ம வந்து எனக்கு குட்டி குட்டியாக உருண்டை பிடிக்கவே வரல. ஏன்னா கை பெரிய கையா, பெருசு பெருசாகவே உருண்டை பிடிச்சிட்டு. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அடுப்பு இல்லாமல் சொல்லிக் கொடுங்க ரெசிபின்னு சொல்லிட்டு. இந்த அவல், இந்த உருண்டை, தேங்காய் ரெசிபி, பொரியரிசி மாவை நம்ம வறுத்து வச்சுட்டு பண்ணுறது, இது எல்லாமே நம்ம அடுப்பு இல்லாமல் பண்ணுறது தான். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம வந்து உடச்சக்கல்ல உருண்டையை நம்ம ஹெல்த்தியும் இது பசங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க, இனிப்பாகவும் இருக்கும். வாங்க, இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம சொல்லி கொடுத்த ஸ்நாக்ஸு. எல்லா ஸ்நாக்ஸையும் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ school முடித்து வர குழந்தைகளுக்கு ரொம்ப சிம்பிளாக நான் செஞ்சு வச்சுருக்க ஐட்டம் தான் இது. வந்து பொரியரிசி மாவு உருண்டை எப்படி பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து உடச்சக்கல்ல, இதை வந்து உருண்டை பண்ணி தரலாம். இது வந்து பொரியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பேல் பூரியை நம்ம உடனே செஞ்சோம். இது வந்து வேக வச்ச வேர்க்கடலை, நான் இதையும் சொன்னேன் பசங்களே வந்து உரிச்சி சாப்பிட சொல்லுங்கன்ட்டு. அதே மாதிரி இது வந்து ஊற வச்ச வேர்க்கடலை பயிறு, இதை நம்ம வந்து எடுத்துட்டு இது கூட நம்ம வந்து வெங்காயம், பெப்பர், கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நம்ம கொடுக்கலாம். லெமன் ஜூஸ் இல்லைன்னா இது அப்படியே தேன் கலந்து கொடுக்கலாம் பசங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சுட்ட சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு நம்ம எப்படி சுடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பார்த்தீங்களா, இப்போ நல்லா ஆறிடுத்து பாருங்கள், தோல் எப்படி நல்லா கழட்ட வருதுன்னு. இது வந்து வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு. இந்த வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு நம்ம சாப்பிடலாம். இது வந்து அவல், அவலை வந்து நம்ம பாலில் ஊற வச்சு அப்படியே கொடுக்கலாம் பசங்களுக்கு, கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்து. இது வந்து தேங்காய் சர்க்கரை பாருங்கள், சூப்பராக இருக்கும் தேங்காய் சர்க்கரை. இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சர்க்கரையில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டது. ஸோ இந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸை நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு கொடுத்துருக்கேன். நாளைக்கு பழத்தை வச்சு, பழங்கள் இருக்கு இல்லைங்களா, பழங்களை வச்சு பசங்களுக்கு எப்படி வந்து ஹெல்தியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸு. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா டியூஷன் போயிட்டு வந்தோ இல்லை ஹோம்ஒர்க்ஸ்லாம் முடிச்சுட்டு 7-8 மணிக்கா நைட் சப்பர், அவங்க வந்து ராத்திரி சாப்பாடை சாப்பிட்றதுக்கு இதுவாக இருக்கும். இது எல்லாமே பசியை தூண்டுற விஷயங்கள் தான், ஹெல்த்தியான விஷயங்கள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? சூப்பராக எல்லா ரெசிபியும் நான் பண்ணியிருக்கேன். இந்த கிச்சனில் இருக்கோம் இல்லைங்களா, வேர்த்து ஊற்றுது. என்னதான் எக்ஸாஸ்ட் இருந்தாலும் பயங்கரமாக வேர்த்து ஊற்றுது. ஸோ இந்த ரெசிபியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் பார்க்குறேன். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேர்த்து விறுவிறுக்க பாருங்கள், வேர்வை சிந்தி நான் வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலோட வியூஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Bye friends.